வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து அண்மை தகவல் வந்து இடி வழக்கு. இடி அப்படின்னாலே தமிழக மக்களில் ஒட்டுமொத்த இந்தியாவும் கவனிக்கக்கூடிய வழக்கு, செந்தில் பாலாஜி வழக்கு. என்ன வழக்கு? உயர்நீதிமன்றத்தில் இந்த சர்ச்சு வந்து சட்டவிரோதம் அப்படின்னு அறிவிக்க சொல்லி தமிழ்நாடு அரசு கேட்டிருந்தாங்க, டாஸ்மார்க் கேட்டிருந்தது. இது இல்லாமல் அதிகாரிகள் பிரமாண பத்திரம் வேறு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. எங்களை வந்து 60 மணி நேரமாக சிறைபிடித்திருந்தார்கள், பெண்ணென்றும் பாராமல் அவர்களை வந்து அவ்வளோ நேரம் சிறை பிடிச்சது வந்து தப்பு, இப்படி பல விஷயங்கள் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 2 நீதியரசர்கள் வந்து ஆஜராவது நான் வந்து விசாரிக்க மாட்டோம், வேறு அமர்வுக்கு மாற்றுங்கன்னு சொல்லி இன்றைக்கி அந்த அமர்வு வருது. வரும்போது நீதியரசர்கள் கேட்குற கேள்வி, ஒரு புலனாய்வு அமைப்பு அங்கே போய் சர்ச் பண்ணுறது சட்டவிரோதம்னு அறிவிக்க சொல்கிறீங்க, தமிழ்நாடு அரசு இதற்கு முன்னாடி இந்த மாதிரி சோதனையை நடத்தியதா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு தமிழ்நாடு அரசு பதில் சொல்ல முடியல. இதுக்கு முன்னால் நீங்கள் அந்த சர்ச் பண்ணியிருக்கீங்களா இல்லையா என்ன சொல்லணும்? பண்ணோம், பண்ணல, இல்லைங்க எங்களுக்கு டைம் வேணும் பதில் ஒன்று தாக்கல் பண்ணுறதுக்கு அப்படின்னு இன்றைக்கி வந்து தமிழக அரசு சொல்லுது. அப்படின்னா என்னென்னா நீங்கள் பின்வாங்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு கேஸுக்கு போகிறீங்க, அப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது இல்லை இல்லை யோசிச்சு சொல்கிறோம் அப்படிங்கிறது சரியான வாதமாக நமக்கு தெரியல. ஒன்று. இன்னொரு விஷயம், தமிழ்நாடு அரசு சொன்ன குற்றச்சாட்டுகள், ஒரு புலனாய்வு அமைப்பு அப்படிங்கிறது எதுக்கு இருக்குது? சர்ச் பண்ண தான் இருக்குது. இடி மேலே நிறையா குறை சொல்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை, ஈடிங்கெல்லாம் யோக்கியமானு நம்ம இல்லை. ஆனால் ஒரு புலனாய்வு அமைப்பு போய் சர்ச் பண்ணது, சர்ச்சு பண்ணுறதையே சட்டவிரோதம்னு சொன்னீங்கன்னா அப்புறம் அது எதுக்கு தான் அந்த அமைப்பு? கேள்வி வருமா வராதா? அதுவும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு சொன்னது, டாஸ்மார்க் பக்கமே அமலாக்கத்துறை வரக்கூடாது, ஹைகோர்ட்டில் தமிழக அரசு அதிரடி மனு. தமிழக அரசு ஒரு மனு போட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் இது முக்கியமாக நம்ம படிச்சாகணும். என்ன சொல்கிறாங்க? மணி லாண்டரிங் தடுப்பு சட்டத்தில் நபர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு, அரசு அதிகாரி, அரசு நிறுவனம் ஆகியவற்றுக்கு அந்த சட்டம் பொருந்தாது. சார், ஒரு நிறுவனத்து மேலே நீங்கள் வந்து சர்ச் பண்ணும்போது என்ன சொல்லணும்? தமிழ்நாடு அரசு டாஸ்மார்க் களங்கமற்றது, நாங்கள் ஒரு ரூபா கூட தப்பு பண்ணல அப்படி தானே சொல்லணும். ஆனால் என்ன நீங்கள் சொல்கிறீங்க? ஒரு நபர் செந்தில் பாலாஜியோ இல்லை உன்னுசாமியோ கந்தசாமியோ ஜார்ஜோ மைக்கேலோ ஏதோ ஒன்று, இவங்களை வந்து இடி வந்து சர்ச் பண்ணலாம், அவங்கள கைது பண்ணலாம். ஆனால் அரசு, அரசு அதிகாரி, அரசு நிறுவனம் ஆகியவற்றுக்கு அந்த சட்டம் பொருந்தாது, அவர்கள் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க முடியாது. இது தமிழ்நாடு அரசு சொல்கிற வாசம். இன்னொன்று, மேற்படி சட்டத்தின் கீழ் மாநில அரசின் அதிகாரிகளுக்கான பொறுப்பு அமலாக்கத்துறையின் நடவடிக்கைக்கு உதவி செய்வது மட்டுமே என்று கோர்ட் அறிவிக்க வேண்டும். அவ்வாறு உதவி செய்வதற்கு மாநில அரசு எந்த அதிகாரிகளை நியமனம் செய்கிறதோ அவர்களின் உதவியை மட்டுமே அமலாக்கத்துறை கேட்க முடியும். அதாவது அமலாக்கத்துறை வந்து ஒரு இடத்துல ரெய்டு போகும்போது தமிழக அரசு ஐயா நாங்கள் ரெய்டு போக போகிறோம், ஒரு அதிகாரி அனுப்புங்க அப்படின்னு கேட்கணும். எப்படி தமிழ்நாடு அரசு ஒரு அதிகாரியை கொடுத்து அவங்க மூலமாக நம்ம வந்து எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இது வந்து எப்படி நீதிமன்றம் ஏற்றுக்கும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள்.
சட்டப்படி சரியாக இருந்தாலும் தார்மீக அடிப்படையில் இது சரியா? எப்படி நீதிமன்றம் இது ஒத்துக்கும்? நீங்கள் கேட்கலாம் சட்டப்படி சரிதானே அப்படின்ட்டு. சரியில்லை. பூபேஷ் சிங் பாதல் வீட்லேயும் இன்றைக்கி வந்து கெஜ்ரிவால் வீட்லேயும் பண்ணும்போது இதே மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய அரசை கேட்டுட்டு முடிவு எடுத்தாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள் சார். பிஜேபி மோசமான கட்சி தான், மட்டமான கட்சி தான். அதுக்காக திமுக யோக்கியன்னு நம்ம எப்படி பேச முடியும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். திமுக பற்றி பேசினா லைக் வரும், அது எப்படி சார் பேச முடியும் நம்ம? இது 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 என்ன பேச்சு இது? அதுக்கப்புறம் அவ்வாறு அமலாக்கத்துறை கேட்கும் உதவி என்பது செக்ஷன் 54இன் கீழ் வரும் விசாரணை அரசு மட்டுமே தவிர செக்ஷன் 17இன் கீழ் வரும் சோதனை பறிமுதல் ஆகியவற்றுக்கோ அல்லது செக்ஷன் கீழ் வரும் சம்மன் அனுப்புவது, ஆவணங்களை தாக்கல் செய்வது போன்ற வேலைகளுக்கோ பொருந்தாது. இதை நீங்கள் படிக்க படிக்க நீங்களே பாருங்களேன். இதெல்லாம் நிறையா என்னென்னா நான் உள்ளே போய் படித்து பார்த்தோம்னா தெரியுது தமிழக அரசு இப்படிலாம் கேட்குதான்னு. அதை விட கபடி டாஸ்மார்க் பக்கமே அமலாக்கத்துறை வரக்கூடாதுங்கிறது என்ன ஒரு அணுகுமுறை நமக்கு புரியல. இன்னொன்று, அவ்வாறு உதவி செய்வதற்கு மாநில அரசு எந்த அதிகாரியை நியமனம் செய்கிறதோ அவர்களின் உதவியை மட்டுமே அமலாக்கத்துறை கேட்க வேண்டும் என்று உத்தரவிட வேண்டும். தமிழக அரசுக்கு சொந்தமான எந்த நிறுவனத்திலும், எல்லா நிறுவனத்திலும் கட்டடத்திலும் அமலாக்கத்துறையினர் மேற்படி சட்டத்தின் 27வது செக்ஷனை காட்டி நுழையவோ சோதனை நடத்தவோ பறிமுதல் செய்யவோ கூடாது என்று கோர்ட் உத்தரவிட வேண்டும். அதாவது சட்டப்படி அப்படியே போகிறாங்க. டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்தில் மார்ச் 8ஆம் தேதி அமலாக்கத்துறை அதிகாரிகள் நுழைந்ததும் சோதனை நடத்தியதும் ஆவணங்களை பறிமுதல் செய்ததும் சட்டவிரோதமானது, செல்லாது அப்படின்னு அறிவிக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ஒன்று தெரியுது. சரி, அப்போ அமலாக்கத்துறையை யார் விசாரிக்கணும்? இங்கே இருக்க ஸ்டேட் போலீஸா இல்லை சிபிசிஐடி விசாரிக்கணுமா? ஆனால் ஒன்றும் புரியவே இல்லை. இது என்ன ஒரு இது நீங்களாம் இதே யோசிச்சு பாருங்கள். இதை வந்து நீதியரசர்கள் எப்படி அணுகுவாங்க? நீதியரசர்கள் கரெக்டாக கேள்வி கேட்டாங்களா? ரைட்டுங்க, அப்போ நீங்கள் சோதனை நடத்துனீங்களா இல்லையானா என்ன அர்த்தம்? இதே மாதிரி தான் செந்தில் பாலாஜி ஒரு வழக்கு போடுறாரு. என்ன வழக்கு போடுறாரு? எல்லா வழக்குகளையும் எல்லா வழக்குகளையும் ஒன்றாக விசாரிக்கக்கூடாது, தனித்தனியாக விசாரிக்கணும். ஏன் தனித்தனியாக விசாரித்தா முடியறதுக்கு ஒரு 60-70 வருஷம் ஆகும். ஒன்றா விசாரிக்கக்கூடாது. ஆனால் அவருக்கு செந்தில் பாலாஜிக்கு என்ன பிரச்சனைனா, உச்சநீதிமன்றம் இந்த கேஸை வந்து நாங்கள் மானிட்டர் பண்ணுறோம், அப்பப்போ எங்களுக்கு அறிக்கையை அனுப்புங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி நடந்த நிகழ்வு கூட டெல்லியில் இருக்கக்கூடிய சோலிசிட்டர் ஜெனரல்ஜி வரார். எதுக்கு? இந்த வழக்குக்கு ஆஜராகிறதுக்கு ஒன்றிய அரசு சார்பாக. அப்போ அமலாக்கத்துறை ரொம்ப நல்ல அமைப்பா அப்படின்னா அமலாக்கத்துறைக்கு இவங்களுக்கு ஒரு பெரிய டீலிங் நடந்துட்டு இருக்கு சார். இது வந்து எல்லாத்துக்கும் மக்களுக்கெல்லாம் தெரியும். 1000 கோடிங்கிறதே மக்கள் நம்ப தயாராகலை. அந்த டீலிங்கில் கண்ணாமூச்சிகள் ஓடிக்கொண்டு இருக்கிறது. கண்ணாமூச்சி எப்போ முடிவடையும்னா இதுக்கு அதிமுக பிஜேபி கூட்டணி முடிவாகணும். உங்களுக்கு தெரியும் அதிமுக பிஜேபி கூட்டணி முடிவாச்சிருக்கு. இந்த கேஸுக்கு என்ன சம்பந்தம்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாமலாம் இருக்காது. அது முடிவாகணும். அமித்ஷா என்ன யோசனை பண்ணுறாருன்னு தெரில. ஏன்னா அவர் யோசிக்கிறது தான் நடக்க போகுது. அவர் யோசிக்கிறது இங்கே இருக்கவங்க டீலிங் எப்படி நடக்க போகிறாங்கன்னு தெரில. இதுக்கு நடுவில் டெல்லி போகிறதா ஒரு பிளான் இருக்குது. மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி சாமானிய மக்கள் இடி வேகம் எடுத்துட்டது, நம்ம senthil balaji வேகம் எடுத்துட்டார் நம்ம வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் மேல்மட்டத்தில் பண அரசியலை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் நீதியரசர்கள் கேட்டது எல்லாம் ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணம் தான்.
அப்போ அமலாக்கத்துறை ஒரு மோசமான அமைப்பு அப்படின்னா ஒன்று அதை கலைச்சிருங்க, இல்லை அதுக்கான அதிகாரத்தை என்னன்னு தீர்மானம் பண்ணுங்க. எதுவுமே பண்ணாமல் அதை உள்ள நுழைஞ்சாலும் 1000 கேள்வி கேட்குறீங்க. அப்போ என்ன தான் பண்ணுறது? அப்போ அமலாக்கத்துறை ஒரு மோசமான அமைப்பு, பிஜேபியுடைய ஏவல் அமைப்பு, அதில் மாற்று கருத்தில். அப்போ அந்த அமைப்பு யார் மேலே நீங்கள் பாஞ்சாலும், உண்மையிலேயே தப்பு பண்ணவங்க மேலே பாஞ்சா கூட அமலாக்கத்துறை ஒரு மோசமான அமைப்புன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அமலாக்கத்துறை மோசமான அமைப்பு தான். நீங்கள் யார்? இப்போ கூட தமிழ்நாடு அரசு களங்கமே இல்லைன்னு சொல்லவே இல்லையே. டாஸ்மாக் பக்கம் வரக்கூடாது, எப்போ இந்த கேஸ் போட்டீங்க, இதெல்லாம் என்ன பேச்சு நமக்கு புரியல. ஒத்தி வச்சுருக்காங்க. பட் இது நம்ம பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் இன்றைக்கி நீதிமன்றம் சொன்ன விஷயம் முக்கியமான விஷயம். ஆனால் பெரும்பாலான தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சுட்டாங்கிறாங்க. ஒத்தி வச்சாங்க சார், எதுக்கு ஒத்தி வச்சுருக்காங்க? இந்த சர்ச் அப்படிங்கிறது வந்து சட்டவிரோதம்னு சொல்கிறீங்களா, நீங்கள் சர்ச் பண்ணீங்களா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. இதே ஒரு பெரிய கேள்வி தானே. இப்போ நீங்கள் பதில் மனு கொடுப்பீங்கல்ல, என்ன கொடுக்க முடியும்? சர்ச் பண்ணலன்னு சொல்ல முடியுமா? சர்ச் பண்ணேன்னு சொல்லுவீங்க. தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல சோதனை பண்ணிட்டு இருக்கீங்க லஞ்ச ஒழிப்புத்துறை. அப்போ நீங்கள் பண்ணும்போது இவங்க ஏன் பண்ணக்கூடாதுன்னு கேள்வி வருமா வராதா? வேலுமணி தங்கமணி எவ்வளோ பெரிய வீட்டில் ஷோக்கு தான் பண்ணீங்களா இல்லையா? அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து எங்கே போய் முடியும்னு தெரியலைங்க. நம்ம வந்து இடியும் சப்போர்ட் பண்ண முடியல. நீதிமன்றம் ஒரு நல்ல தீர்வு காண வேண்டும். நம்ம நிறையா அண்மை தகவலை கொடுத்துட்டு செய்தி சொல்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி. இதை விட முக்கியமான விஷயம் இன்னொன்று, senthil balaji தம்பி அசோக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க ஏப்ரல் 9. அவர் ஏப்ரல் 9 ஆஜராகலைன்னா ஒன்றிய அரசு ஷோகேஸ் நோட்டீஸ்லாம் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும். சாதாரண குற்றங்களுக்கு மட்டும் வேக வேகமாக நடவடிக்கை எடுக்கிறீங்க. அசோக் வந்து 1.75 வருஷமாக ஒன்றுமே பண்ண முடியாமல் இருக்குது. யார் காரணம்? மக்களுக்கெல்லாம் தெரியாமையா இருக்குது. அதனால் மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.